ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு. ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை நல்லா வேக வச்சு உள்ளே இருக்க பல்ப் மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சு இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு இது கூட கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓகே, இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காயோட பல்ப் சேர்த்துக்கலாம். இதுவுமே நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே ஒரு கொதி வந்ததும் இது கூட கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.